வட்ட வட்டம் சேசிங்ல சொதப்புற ராஜஸ்தான் கிட்டயே நீங்க தோத்துருக்கீங்க அப்படின்னா உங்களை பத்திலாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லப்பா. இப்படி வந்து CSK ஃபேன்ஸ் புலம்புற மாதிரி தான் CSKவோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. இன்னைக்கு CSKக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல CSK ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 187 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு டார்கெட்டை பார்த்து பரவாயில்லப்பா, ஆக ஓகோன்னு இல்லைனா கூட இது ஒரு டீசென்டான டார்கெட் தான். இந்த டார்கெட்டை வச்சு டிஃபெண்ட் பண்ணி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் வழக்கம் போல் ஜெய்ஸ்வால் வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஆனால் அவரோட விக்கெட்டை கூட அன்சுல் கம்போஜ் கொஞ்சம் வேகமாகவே எடுத்தாரு. சரி, ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்தோம், அடுத்தடுத்த விக்கெட்டை வேகமாக CSK எடுப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சனும் வைபவ் சூரியவன்சியும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நாங்கள் அவ்வளோ ஈஸியாக இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்க விட மாட்டோம், நாங்கள் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே 130 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக ராஜஸ்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க, இனி எங்கே CSK விக்கெட் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தாங்க 14வது ஓவர் என்ன ஆச்சு அப்படின்னா அஸ்வின் வந்து இந்த மேட்சை ஜெயிக்க முடியலனா கூட நான் வந்து விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அந்த ஓவரில் சஞ்சு சாம்சனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் முக்கியமான விக்கெட்டான வைபவ் சூரியவன்சியோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் நூர் அகமது வந்து நான் வந்து ரியான் பராகோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவரோட பங்குக்கு அவரும் விக்கெட் எடுத்தாரு. சரி, அடுத்தடுத்து விக்கெட் போனவனே ராஜஸ்தான் இதுக்கு முன்னாடி வழக்கம் போல சொதப்புன மாதிரி இந்த தடவையும் சொதப்பிடுவாங்க, CSK மேட்சை வின் பண்ணி ஒரு ஆறுதல் வெற்றியாவது அடைஞ்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம ரொம்ப நப்பாசையோட வந்திருந்தோங்க. ஆனால் ராஜஸ்தானு நாங்கள் மற்ற டீம் கிட்ட வேணா சொதப்போமா, CSK கிட்ட சொதப்பவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடுத்து ஹெட்மேயரும் துருவ் ஜுரலும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தனால இந்த மேட்சை ராஜஸ்தான் ரொம்ப கம்ஃபர்டபுளா 18வது ஓவர்ல 6 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. CSK இந்த மேட்சை தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா பேட்டிங்ல அவங்க இன்னும் கொஞ்சம் ரன்னை வந்து எடுத்துருக்கணுங்க. ஆயுஷ் மாத்ரே, டெவால் பிராவிஸ், சிவம் துபே இவங்க 3 பேர் மட்டும்தான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாங்க. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. CSK இன்னும் கொஞ்சம் நல்லா பேட்டிங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு 200 ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருப்பாங்க. ரொம்ப ஒரு கம்மியான ஸ்கோரை தான் வந்து எடுத்தாங்க. சரி, பேட்டிங்ல தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க, அதை ஒரு டீசென்டான டார்கெட்டா நினைச்சு நல்லா டிஃபெண்ட் பண்ணி நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா CSK இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆனா CSKனால பவுலிங்ல ஒண்ணுமே பண்ண முடியலங்க. பவர் பிளேல ஒரே ஒரு விக்கெட் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுச்சு. பவர் பிளேல இன்னும் 2 விக்கெட் சேர்த்து எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து CSKனால வந்து வின் பண்ணிருக்க முடியும். ஆனா வழக்கம் போல CSK வந்து தோத்துட்டாங்க. இப்ப இந்த மேட்சை CSK தோத்தது மூலமா ஒரு பெரிய சாதனை வந்து பண்ணிருக்காங்க. என்னன்னா IPL points டேபிள்ல தொடர்ந்து 10வது இடத்துல வந்திருக்காங்க. இப்ப இந்த மேட்சை CSK தோத்தனால இனிமேல் வரப்போற மேட்சை வின் பண்ணா கூட இவங்க இந்த 10வது இடத்த விட்டு முன்னேறி போகவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு இப்போ மோசமான சுச்சுவேஷன்ல தான் வந்து CSK வந்திருக்காங்க.
ஐபிஎல்ல மற்ற டீம்ஸை கம்பேர் பண்ணும்போது CSK தாங்க கன்சிஸ்டன்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து தொடர்ந்து 10வது இடத்துல வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு CSKவை பாராட்டியே ஆகணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSK கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.